வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம்.
இன்றைக்கு என்ன மாதிரி போகுது?
என்ன
மழை மப்பு என்னடா அப்போ 75 மில்லிமீட்டர் மழை பெய்யும் பண்ணுறாங்க.
மழைதான் முருகன், மற்ற நிறைய அழிஞ்சு போயிட்டு மனுஷன் வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகளப்பா.
வன்னிலே அழிஞ்சு போச்சு எல்லாம். வாழ்க்கையே பிரச்சனை தான். அது ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி பிரச்சனை இல்லாட்டி வாழ்க்கை இல்லை, வாழ்க்கையில இன்ட்ரெஸ்ட் இல்லை. துன்பங்கள் வரணும், துன்பம் வந்தால் தான் வாழ்க்கையை பண்ணிட்டு இன்பமா இருக்கலாது. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரணும். துன்பம் பிறக்க தோண்டு போகக்கூடாது, சரியா?
இன்பம் பாதி துன்பம் பாதி,
தோண்டு போகக்கூடாது. துன்பம் தானே ஐயா வாழ்க்கை.
இரண்டும் இரண்டின் வாழ்வின் மையம்.
நாங்கள் இத்தனை சவால்களை சந்திச்ச நாங்கள் எங்களுக்கு இதெல்லாம் சுசுப்பி
சுசுப்பி தோல்வியும் கொஞ்சம் வேணுமடி.
வேணுமாடி.
என்ன
சும்மா அதான் பொறுத்து பொறுத்து பார்ப்போம், இது பொங்கி எழுவோம் தெரியுமா?
<laughs>
உதாரணத்துக்கு யாரை சொல்லுவேன் தெரியுமா?
ம் அது
சொல்லட்டா? பொறுத்து பொறுத்து பார்த்தா பொங்கி விட்டா எப்படி பாராமன்றத்தில் எங்களுக்கு கதைக்கு நேரம் வந்தது.
ஆனால் அர்ஜுன் ஐயா இவர் டக்காண்டு முருகனுக்கு இந்த டாக்டர் அர்ஜுனா பற்றி கதை காட்டுக்கு அந்த முகத்தில் ஒரு இது விழாங்க, கவலை வந்து விழாங்க.
அதுதான் எல்லாம் பொறுமையா போவோம். இல்லை பொறுமையா போவோம். அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி என்ன
நாலாம் மாடிக்கு இவர் பக்கத்துல இவர் டாக்டர் ஐயா இருக்க, இவர் போய் அவருக்கு பக்கத்துல இருக்கு காவலுக்கு இருக்கிறது தெரியாது.
இதுவரைக்கும் அவரை தெரியாது. பக்கத்துல
ஐயா பற்றி காய்ச்சி.
நாங்கள் யாரையும் வாழ்த்துவோம். இன்றைக்கு பேர் ஜெகதீஸ்வரன் எம்பியை பேர் வன்னி மாவட்ட ஜெகதீஸ்வரன் எம்பியை பாராட்ட போகிறோம், பாராட்டுறோம்.
ம் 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 ம்
ஏன் அவர் வவுனியாக போய் வவுனியாலேருந்து எல்லாரோடையும் சேர்ந்து வதியில் போயிருக்கிறார், பாராமன்றத்துக்கு போயிருக்கிறார். சரியா?
<laughs>
பாராமன்ற உறுப்பினர் எங்கள்ட மதிப்புக்குரிய யார் ஜெகதீஸ்வரன் ஐயா போயிருக்கிறார். பஸ்ஸில் போய் என்னென்னா பஸ்ஸில் போனால் தான் மக்கள் இது தெரியுமான்ட்டு போனார். அது அவருக்கு முதலே பாராமன்ற உறுப்பினர் அவருக்கு முதல்ல அப்படி தானே போயிருப்பார்.
ஆ
வந்த பிறகும் தான் அப்படி போகிறோன்னு போயிருக்கிறார். அதை பாராட்ட தானே போய் அங்கே போய் இறங்கி அந்த பாராமன்ற உறுப்பினர்களுக்கு குவார்டர்ஸ் இருக்குன்னு தானே, அதில் போய் தங்கிட்டு காசு உறவு தானே, அதில் போய் தங்கிட்டு இப்போ இந்த அடுத்த நாள் பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி எங்கே போயிருக்கிறார்?
ம் ஓ ஓ ஆ கோட்டையா
பாராமன்றத்துக்கு போனவர்.
பார்லிமெண்ட் போய் ஆ ஆ
பாராமன்றத்துக்கு போய் இறங்கி இருக்கிறார். அது வரவேற்கத்தக்க விஷயம் தானே.
வாழ்த்துக்கள்.
அவரை நாங்கள் வாழ்த்துவோம், வாழ்த்து தானே வேணும், வாழ்த்துறோம். அது மாதிரி எல்லாரும் நாங்கள் வாழ்த்துற நேரம் வாழ்த்துவோம், பேசுகிற நேரம் பேசுவோம்.
பேசுவோம்.
நீங்கள் குறையக்கூடாது. இதே கட்டம் முந்தையோருக்கா நடந்த மகேஸ்வரன் நம்பி இருக்கிறார்களோ எங்கள்கிட்ட மகேஸ்வரன் ஐயா அவர் ஒரு நல்ல இந்த கலாச்சாரத்துக்கு இருந்தவர்.
நம்ம மகேஸ்வரன் ஐயா. ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு எரிபொருள் விலையை கூட்டி போட்டாங்கன்னு போட்டு மாட்டு வண்டி பூட்டி பாராமன்றது மாட்டு வண்டியில் கொழும்பு கால போனது தெரியுமோ? அந்த கொழும்பு டவுன்ல அவரும் ஒரு குசும்பன் தான், சூப்பர்.
விளங்குதா மக்கள்? குறும்பு குறும்பு வேலைன்னு வந்துட்டு.
குறும்பு வேலையெல்லாம் பார்ப்பார் அவர். இந்த பிள்ளையார் அவரும் ஒரு சூப்பர் ஆள். அது பேர்ந்து அவர்கிட்ட பாரியார் வந்திருந்தோ, ஆனால் அவரை மாதிரி ஒருதரும் இல்லை.
ம்
அவரும் ஒரு உஷாரான ஆள் தான்.
நீங்கள் இப்போதான் ட்ரெண்டிங்கை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அர்ஜுன் ஐயா அப்படி செய்கிறார் இப்படி செய்கிறாருண்டு.
இப்போ நீங்கள் பார்க்குறேன் மாட்டு வண்டியில் கொழும்பு டவுனுக்குள்ளாலே போனதுண்டா பாராமன்றத்துக்கு ஒரு வண்டியில் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கு.
எங்கண்ட தமிழாக்கள் தமிழ் எம்பி மேலே எங்கண்ட ஆக்கள் போனாலே ஒரு ஆள் 225 பேர் இருந்தும் எங்கண்ட ஆக்கள் ஒரு ஆள் போனாலே அது காணும்.
போயிருக்கு. காணும்.
என்ன
அதுதான் அது ஹீரோஸ்.
அதான் ஹீரோஸ்.
எங்களை இருக்கிறாங்க அப்படி.
என்ன
எங்கேயோ ஒருத்தன் வந்து அம்பிடுவான். இந்த ஒரு அர்ஜுனா வந்திருக்கிறார்.
இப்ப டாக்டர் அர்ச்சுனா இருக்குது.
என்ன என்ன தெரியாது இப்போ பொதுமக்களுக்கு?
அதானே
பாராமன்றம் நடக்க போகுதுன்றதும் உங்களுக்கு தெரியுது. அல்லாட்டி முந்தி அதுவும் தெரியாது. பாராமன்றம் இப்பண்டாருக்கும் தெரியுமோ?
அதானே என்ன டிசி இப்ப பார்த்து கொண்டிருக்கோம்.
தெரியாது. செய்தியிலேயும் சொன்னாதான் இப்போ வார மாதம் எந்தாம் தேதி என்று தெரியும்.
என்
டிசிசி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் எப்பன்னு தெரியும்.
ம் மக்களுக்கு
யாருக்கு? பாமர மக்கள், சும்மா மக்களுக்கு தெரியும். பாராளுமன்றத்தை பார்த்ததே அவற்றை வீடியோலாம் பார்த்தது கனவே.
என்ன பார்லிமெண்ட்ல கதைக்க போறாங்கன்னு கூட சனம் இப்ப பார்த்து கொண்டு நிக்குதாப்பா.
கதைக்க போறாங்கன்றதே அங்கே கதைச்ச முழுக்க இவர் சொல்லி போடுவார். ஒரு ரகசியமும் செல்விராதுங்க.
ஆ
அங்கே நடந்தது எங்களுக்கு அதை பற்றி ஒரு சிந்தனை இல்லாத. இப்போ அன்னைக்கு பார்க்குறேன் ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக பாராளம் வேண்டாம் கொஞ்சம் வேணுட்டு சிரிக்கணும். ஏன் சிரிக்கணும்?
ம் ம் ம்
அந்த சிரிப்பு என்னது சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு விளையாட்டு ரெண்டு தான் அந்த சிரிப்பு. இப்போ நான் எனக்குள்ள யோசிச்சேன், எல்லாரும் இருங்க இருங்க பார்ப்போம், அப்போ தெரியும். இந்த அந்த அப்போ இந்த முறை நடக்க போகுது வார 31ஆம் தேதி ஆகும் யாழ்ப்பாணம் என்று ஒரு கதை வருது என்ன.
ம் ம் இருக்கலாம், நடக்க பார்ப்போம்.
அப்போ அதில் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இப்போ எதிர்பார்ப்பினோம் இனி என்ன கதைக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்பினோம். நாங்களும் அடுத்த நாள் போடுவோம் வீடியோ இல்லையோ, நாங்களும் போடுவோம். அப்போ ஜோதிஷன் ஐயாக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறோம். மற்றது மகேஸ்வரன் ஐயாவே நினைப்பூட்டி இருக்கிறோம்.
ம்
மற்றது இந்த கேன்டீன் பெரிய பிரச்சனை வந்து அது பெரிய பிரச்சனையாக போச்சு.
ஆ
இப்போ முந்தி 450 ரூபா வாங்கடாப்பா, என்ன சொல்லுவாப்போ?
ம்
முந்தி 450 ரூபாயில் பாராளுமன்றத்தில் சாப்பிட்டுருக்குறாங்களே. காரமே 100 ரூபா டீ குடிக்க, மதியம் 300 ரூபா சாப்பாடு, பின்ன டீக்கு 50 ரூபா.
ஓ ஓ ஆ
அப்போ 450 ரூபாயோட விஷயம் முடிஞ்சிடும்.
ஓ
இப்போ எவ்வளவு?
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
இப்போ எவ்வளவு?
ஆ
2000. நான் 3000 ஒன்று யோசிச்சு சொல்லு நான் மக்களுக்கு.
என்ன கோதாரு?
அது 2000ஆம். இப்போ வேறு ஓ கார சாப்பாடு காரமே சாப்பிட்டு டீயில் குடிக்க 600 ரூபா, மத்தியானம் லஞ்ச் எடுத்தால் 1300 ரூபா, பின்ன டீ 100 ரூபா.
ஆ
அப்போ எவ்வளோ வருது?
2000 ரூபா.
2000 ரூபா வந்தது. அப்போ யோசிச்சு பேர் 2000 ரூபாண்டா என்ன கெதியன்?
2000மா 1900மா?
2000 ரூபா வரும்டா.
900 2000
600 2000 ரூபா. 2000 ரூபா வந்தால் நிலை என்ன? அப்போ முந்தி இருந்தாக்களுக்கு எவ்வளோ பயத்தை சொல்லுவாங்க. 450 ரூபா அதில் சாப்பிட்டாக்கள் 3 நேரமும். இப்போ 2000 இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் சாப்பாடு.
சம்பளமே காணும், அவ்வளோ அதுக்கே முடிஞ்சிடும் போல என்ன?
கடவுளை நான் சொன்னது நேற்று அதில் காய்ச்ச வைக்கி அப்படின்றது அந்த ஐயப்பன் மலைக்கு 3-4 நாளைக்கு புளிச்சோறு அடிக்கணும் ஊர்னாங்க தெரியுமா?
ஆ
பழுதாகாமல் கிடக்கும். நான் போன் நான் இந்தியா மலைக்கு இறக்க புளிச்சோறு அந்த எலும்பிச்சஞ்சாதம் சொல்கிறோம், அதை கட்டிட்டு போனால் 3-4 நாளைக்கு கிடக்கும்.
ஆ ஓ ஓ
அப்படி இப்போ அது 3 பாதையில் கட்டுறது கண்டா ஒரு நாள் சாப்பிட்றோம். அது மாதிரி பராமரிக்கிறதுக்கும் கட்டி கொண்டு போக முடியாது. அதே ஒரு சாதனையாக செய்து விட்டால் வரவேற்கலாம் இல்லையே? கொண்டு அப்புறம் இது என்ன வீட்டை? இப்போ நாங்களும் ஆஃபீஸில் போய் ஆஃபீஸுக்கு போகிறாக்கள் உத்தியோகத்தர் சில பேர் ஆஃபீஸில் போய் அங்கே மேசை துளையாயிரம், அது துளைக்கு ஒரு ஆள் வேணும் வேணும் இல்லையே?
புளியோரத புளியோர ஜோதர் என்னது
ஓ புளியோதரைன்னு சொல்கிறேன். மேசை துடைக்கிற இல்லை, கம்ப்யூட்டர் துடைக்கிற இல்லை, அது துடைக்க ஒரு ஆள் வரணும்.
ம்.
வீட்டில் செய்கிற இல்லைடாப்பா.
ஆட ஒப்பிஸுலையப்பா, சில ஒப்பிஸுகளுக்கு நான் போய் பார்த்துருக்குறேன். என்னப்பா அது?
அது என்ன அது பழக்கம்? அடே உங்க வேலையை நீ செய்யணுடாப்பா. நீ துப்புரவாயிரன் வீட்டை துப்புரவாயிருக்கிற வீட்டை எப்போ என்ன மாதிரி இருக்கிறீர்கள்?
இந்த கம்ப்யூட்டர் எல்லாம், இந்த மானிட்டர், இந்த கீபோர்டெல்லாம் கிடக்குற கிடையாது.
கிடையாது. போய் இப்படி தொட்டா அப்படி டஸ்ட்டு. பொது மனசில் கூட வழிய போனால் உள்ளுக்கு போகலாது. நீங்களும் வீட்டில் இருக்கிற மாதிரி அதுக்கு தண்ணி ஊற்றுங்களப்பா. தண்ணி ஊற்றாம வருவாங்கடாப்பா. ஆட்டே வேண்டோ.
என்னடாப்பா என்ன?
ஓ, எங்கள்ட சமுதாயம் மோசம்டாப்பா. எனக்கு கோபம் வரும், அது பெரிய பிரச்சனை. சரி, அப்போ அது போட்டும் நாங்கள் விடுவோம். இப்போ நாங்கள் கதைக்கு வந்தது பாராளுமன்றத்தில் இப்போ பொங்கல் பொங்கல் விழா நேற்று நடந்திருக்கு.
பொங்கல் பொங்கலோ.
தைப்பொங்கல் விழா.
ம்.
தைப்பொங்கல் பொங்கி இப்போ நாங்கள் எத்தனை கிழமையா போச்சு. இப்போ அந்த எல்லாம் நினைவு வந்தது.
அண்டே முருகன் சொல்லுது, நீ என்ன அந்த வீடியோ எடுத்த போட வீடியோ போடலன்னா வரும் அது.
வீடியோ எடுக்க வீடியோ பொங்கல் எடுத்தா போட இல்லை.
என்ன என்ன பொங்கல் முடியல.
நான் பொங்குனதே வீடியோ எடுக்க இல்லை. சின்ன என்ன
என்ன பொங்கல் இருக்குது, என்ன பொங்கி கொண்டாந்து இருப்பாங்க.
ஒரு மெக்க சாட்டி ஒன்று இருக்குது சின்ன. மேற்கொண்டு வந்து காட்டுனான் பாவி. மேற்கொண்டு வந்துட்டு இந்த முருகன் மேற்கு வந்துட்டு பாருண்டு மெக்க வந்து 2 நாள் கொழுவி விட்டான். இல்லை மூணாவது பொருந்து இல்லை முருகன் தாண்டு வா. நானும் பேட்டி எடுக்கலாம்னு பார்க்குறேன். ஒன்றும் சரி வர இல்லை.
வேற வேற கேபிள் கனெக்டர் பிரச்சனையா கிடக்கு, வரட்டுங்க.
கேபிள் கனெக்ட் பண்ணினோடனே பாருங்க விளையாட்டு.
ம்.
அப்போ பொங்கல் முடிஞ்சிருக்கு.
பார்லமெண்ட்ல பொங்கல் நடந்திருக்கு. இது என்னென்றால் வரலாற்றில் முதல் முறையாக.
இது இந்த முறை இல்லை, வரலாற்றிலேயே, இலங்கையினுடைய வரலாற்றிலேயே தைப்பொங்கல் விழா பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற என்ற ஒரு சாதனை எங்களுடைய அனுர திசாநாயக்கா அவர்களின் ஆட்சியில் பொறிக்கப்படுகிறது.
ம். முதல் முறையாக பொறிக்கப்படுகிறது.
ஓ, இது கல்வெட்டுல பொறிக்கப்படும்.
இதுக்கு நான் டக்குண்டு கேட்டோன்னு, ஓ கேட்டோன்னு நான் நினைச்சேன் ஒருவேளை அர்ஜுன் ஐயாண்ட புரட்சியில் இதுவும் உண்டு உண்டு.
ஓ, புரட்சியில் அவர் கோஆர்டினேட் பண்ணி அவர் கலாச்சார மன்றத்தின் பேரும் மாத்தியாச்சு தெரியுமா?
ஆனால் எங்களை சந்திரசேகரன் ஐயா இதை கோஆர்டினேட் பண்ணி, ஓ யாழ்ப்பாணம்.
அப்ப அந்த பொங்கலுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம்.
ம்.
அரசாங்கத்துக்கும் அதை முன்னெடுத்து செய்தாக்களுக்கும் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
வாழ்த்துக்கள்.
ஏனென்றால் எங்களுடைய தமிழருடைய பாரம்பரியத்தை நீங்கள் பாராளுமன்றம் பண்றது ஒரு என்ன, ஆனால் வெளிநாடு வழியெல்லாம் கொண்டாடிட்டாங்களா?
ம்.
அப்போ வெளிநாடு பிரித்தானியெல்லாம் கொண்டாடுவாங்களா?
ஓ பிரித்தானியால எல்லாம் செய்கிறவங்க. ஓ பிரிட்டிஷ்லாம் செய்கிறவங்க.
அதெல்லாம் கொண்டாடிட்டாங்களா? அவங்க கொண்டாடிட்டாங்களா? இப்போ எங்களுக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு. என்ன இனமத பேதம் பார்க்குறீன்ற ஒரு கதை சொன்னால் காணும் எங்களுக்கு. நாங்கள் ஒன்று பார்க்குறேன், நீங்களும் என்ன கதைக்கிறீங்க? எங்கள்ட கொள்கையை இனமதம் இம்மியும் விடவில்லை ரெண்டு பேரும் உடனே பொங்கி விட்டுக்கணும். சரியோ?
இனவாதத்துக்கு இன்மையும் இடமில்லை.
ஓ, நாங்கள் சித்திரை வருஷம் எங்களுக்கும் அவைக்கும் சேர்ந்து நடக்கும் தமிழர் சிங்களர் ரெண்டு. இப்போ அதெல்லாம் சந்தோஷம். அப்போ தைப்பொங்கல் தமிழர்களுடையது என்று யாரும் சொன்னதோ?
நாங்கள் பார்த்தீங்களா ஒருவேளை முருகன் கேட்டுட்டது ஒருவேளை.
எங்கிட்ட கேட்டுட்டுதோ? உழவர் திருநாள்.
சரியா நாங்கள் சொன்னாங்களாண்டு இது தமிழாக்களுக்குரிய பண்பாடு இல்லை. இதெல்லாம் ஆரம்பம். நான் அந்த ஒரு வரலாற்றில் படிச்சேன் என்று சொன்னால், அந்த யூதர்கள் அவங்களும் வந்து இந்த தானியங்கள், இந்த அறுவடைகள் எல்லாம் செய்தவங்க.
இப்ப சரி,
அந்த காலத்தில் வந்து இது ஒரு நன்றி சொல்கிற நிகழ்வா
நன்றி சொல்ல, நன்றி பகிர்தல்
என்ற ஒரு நிகழ்வா வந்து அவங்க செய்திருக்காங்க.
கொண்டாடுறோம்.
அந்த 2000 வருஷத்துக்கு முதலே எல்லா இடமும் செய்திருக்கிறாங்க.
முதலே உருவாயிட்டது. ஓ,
அது ஒரு அவங்களுக்கு அதானே விவசாயிகளுக்கு வந்துட்டு அதானே ஒரு அது ஒரு அது ஒரு
விவசாயிகளுக்கு ஒரு அது ஒரு தமிழர் பாரம்பரியமா வந்து இப்போ தமிழருக்குரிய கொண்டாட்டமா வந்துடுது. எங்க போறோம்னு தெரியல, ஏதோ அப்படியே போய் போய் நாசமா போய் ஐயோ கடவுளே.
<laughs>
எனக்கண்டா யோசிச்சால் எல்லாம்
வெள்ளைக்காரனை பார்த்தீங்கன்னு சொன்னா தனக்கு தனக்கு தனக்குன்னு சொல்லி சொல்ல மாட்டானப்பா. அவன் இந்தா கூகுளை பாருங்க.
ஒத்து நாளும் இல்லை. இந்த
கூகுள் வந்து அமெரிக்கா மட்டுமா மட்டுப்படுத்தினாலுமா மட்டுப்படுத்திருக்கலாம். அப்படி இல்லை, இந்தா ஓப்பன் டைப் இந்த வை எல்லாம் பாவி.
நண்டுபடுத்திக்கலாம் ஓப்பன் எல்லாம் எல்லாம் எல்லாரும் பாவி, என்னதையும் பாவி.
ம்.
இந்தா
நம்முடைய ஆட்கள் இந்த சித்த மருத்துவங்கள் எல்லாம் வந்துட்டு அழிஞ்சு போனதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க அப்போ? எங்களுடைய ஆட்கள் வந்து மறைச்சு மறைச்சு வைக்கிறதா?
மறைச்சு மறைச்சு சொல்லி கொடுக்குறல மற்றவனுக்கு உனக்கு சொல்லி. ஏன் நீ அலுவலகம் வழியோ உத்தியோகத்தர்களையே பேர் தனக்கு தெரிஞ்சதை போய்க்க மற்றவனுக்கு சொல்லி போட்டு போறேன்.
ஆ. அப்புறம் அவன் கஷ்டப்படல விடுவான் அவன் இல்லாத காலத்துல. ஐயோ!
அதுதான் அது அது அப்படி ஏதோ எனக்குத்தான் தெரியும் என்று எல்லாத்தையும் அதில் கிடக்கிற எல்லாத்தையும் வடிச்சு துடைச்சு பெண்கள் ஏற்றி கொண்டு அதிலே அழிச்சு போட்டும் போறது போய்க்க கணனியில.
இந்த வேலையிலும் பார்க்கக்கூடாது என்ன? அப்ப என்ன செய்யறது?
அந்த மனம் படைச்சதானப்ப நாங்கள் பேருந்து என்னன்றா எங்களுக்கு நாங்கள் பொங்கல் விழாக்கு நன்றி சொன்னாங்களே. ஓ நன்றி சொல்லிட்டோம், பொங்கல் விழாக்கு நன்றி சொன்னாங்க.
ஓ! ம்.
அதுதான் சொல்ல வந்து நாங்களே என்ன சொல்ல வந்து இப்போ எங்கேயோ போட்டோம் சரியோ.
ம். இல்ல இதெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம்.
அப்போ இதோட சொல்ல எங்களோட நாட்டு நடப்பு கொஞ்சம் மோசமாய்த்தான் போய் கொண்டிருக்கு.
ம்.
எங்களோட சுயநலங்களை இந்த ஈகோவோட தூக்கி எறியுங்கப்பா
ம். அடிச்சு போட்டு இப்ப பாராளுமன்றத்துல நடந்த விஷயங்கள பார்த்து திருந்துங்க.
இல்லையே. ஓ காலமா கண்டா சந்தோஷமா மகிழ்ச்சியா வணக்கம் சொல்லுங்க, சிரியுங்க, எல்லாத்தையும் மறவுங்க, மறந்து சிரியுங்க.
சிரியுங்க. ஆ.
பார்த்து அண்டோண்டு போறோம் போன ஆண்டு விடியுமா
அன்னு தெரிகிறது. அது விடியுமெல்லாம் உனக்கும் இப்ப ஓ உடம்புக்கு கூடாது.
உனக்கும் கூடாது, உடம்புக்கும் கூடாது.
முகத்த கொஞ்சம்
சரி சிரியுங்க.
அந்த பாட்டொன்று இருக்கு. சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கு. சிரிக்காத நாளில்லே.
சிரிக்காத நாள் இல்லை, சோகம் இல்லை, யாருக்கு இல்லை சோகம், யாருக்கு பிரச்சனை இல்லை. வீட்டுக்கு வீடு வாசல் படி ஒவ்வொரு வீட்டிலையும் பிரச்சனை. எல்லா பிரச்சனைகளையும் கொண்டே மற்ற வேலை மோதக்கூடாது இல்லையோ.
ம்.
எந்த பிரச்சனையும் என்னோட ஓட்டுமாப்பா, ஏன் யாரிலையும் மோதுறியல் அப்படி இருங்கோ சந்தோஷமா இல்லையே.
ஆ. பொங்கல் அங்க நடந்திருக்குது. அதுல சில நேரங்கள்ல மூல காரணங்களா எங்கண்ட அர்ச்சுனா ஐயா இருந்திருப்பாருன்னு நாங்கள் சந்தேகப்பட்டாங்கள். சில நேரங்கள்ல அப்படி இருந்தாட்டிலும் இருந்தாலும் உண்டுதான்.
ம் சரி இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாட்டியும் ஒன்று எல்லாம் ஏதோ நடந்துட்டு பொங்கல் விழா.
இல்லாட்டிலும் உண்டுதான்.
ஓ சந்திரசேகரன் ஐயா இந்த பேரை பற்றி அன்றைக்கு அதிர்ச்சி அடைஞ்சான்னு சொன்ன திறனை கேட்காத அதிர்ச்சி அடைஞ்சான்னு அதுல ஓ இப்போ யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு நிலையம்.
நடந்துடுது. ஓ! அதுல எங்கேயும் மாத்திருக்கிறாங்க. வள்ளுவர், திருவள்ளுவர் பண்பாடு நிலையம்.
ஆனால் எனக்கு எனக்கு அது இதுலேயும் உடன்பாடாக தெரியல எனக்கு. அது எனக்கு ஒரு மாதிரி கிடக்குது. என்ன இது தனிப்பட்ட கருத்துக்கள், இது எங்கள்கிட்ட இதுகள்.
ஆரம்பத்துல ஆரம்பத்துல வந்து
அது கலாச்சார மண்டபம், யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபம்டா தனியாக யாழ்ப்பாணத்துக்குரியதாக கிடந்தது.
யாழ்ப்பாணம் மத்திய
இப்போ யாழ்ப்பாணம்
வள்ளுவர்,
யாழ்ப்பாணம் புரிம்பா கிடக்கு. இப்போ யாழ்ப்பாணம் ஃபுல் ஸ்டாப் இருக்கதான்.
திருவள்ளுவர்.
அங்கே திருவள்ளுவர் பண்பாட்டு நிலையம் என்ன ரெண்டு கிடக்கு. எனக்கு அது என்னென்னு தெரியல. அது இந்த தமிழ் விளக்கங்கள் ஏதோ பேரை மாற்றிட்டோம். அந்த தனியாக திருவள்ளுவர் இல்லாமல் இப்போ யாழ்ப்பாணம் என்றதை முன்னுக்கு போட்டிருக்கோம். ஏனென்றால் நீங்கள் முதலே ஆக்கள் செய்தியில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண மணிக்கூட்டு கோபுரம், யாழ்ப்பாண நூல் நிலையம் என்று கிடந்தது என்று சொன்னீர்கள். அது மாதிரி இதையும் செய்திருக்கலாம் என்ற காட்சி. அப்போ யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் என்று ஏத்தான் இது நல்லா இருந்தது. முதல் யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம்ன்றது நல்ல வேணே.
நல்லா இருந்தது. இப்ப இதுல வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் தான் இருக்குது.
ஓ, யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இருக்கு. அப்போ யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் நல்லா இருந்தது. எங்கள் நாட்டு மையம் அது நல்லா இருந்தது. உங்களுக்கு நாங்கள்
ம்.
படித்தாக்கள் இல்லை, படிக்காதாக்கள் இல்லை, படிக்காதாக்கள் குறைஞ்சாக்கள் அதை அவை படிக்க ஏதோ யோசிச்சு செய்யட்டும் என்ன. அப்போ நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
ம். ஓம்.
இங்கே மோட்டர் போட்டுட்டு நம்ம பக்கத்தில் எங்களை ஆக்கள் மோட்டர் போட்டால் இங்கே கிர்ரெண்டு கேட்கும், ஆக்களுக்கு விளாங்க. அது நன்றி.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.